வேதாந்த தேசிகன் விளக்கக்கூடியது இவ்வளவே. அதாவது நாராயண பட்டத்தில் என்ன பண்ணிருக்காருன்னா, சாதாரணமாக ஒரு விஷயத்தை நம்மகிட்ட சொல்லிடல. அவர் படித்தவை, அவர் கற்றவை, அந்த கற்றதினால் படித்ததனால் அவருக்கு ஏற்பட்ட ஞானம், அவருடைய ஐக்கியூ இவ்வளவையும் வச்சு எதிர குருவாயூரப்பனை பார்த்துட்டே இருக்கச்சே அவருடைய ஞானங்கள் அத்தனையும் சேர்ந்து ஸ்லோகங்களாக வெளிவருகிறது. அந்த ஸ்லோகங்களுடைய விரிவாக்கத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த சுஷும்னா நாடி அப்படிங்கிறதுக்கு என்னன்னா, அது ஒரு பெரிய விஷயம். அந்த சுஷும்னா நாடி என்ன செய்யும்? Determined, individualistic, active, bold, pioneering, athletic, self confident, strong willed, brave and innovative thinking, இவ்வளவையும் கொடுக்கக்கூடியது சுஷும்னா நாடி. அதை நாம் அந்த துரியத்து வழியாக எடுத்துக்கொண்டு துரியம் வரைக்கும், ஆக்ஞை வரைக்கும் கொண்டு வர்றோம். 6 சுழிமுனை ஆதாரங்கள், 6 ஆதாரங்கள் வழியாக கொண்டு வரணும் அப்படிங்கிறார். இதையே சாரி முகுந்த பாதாவனி மத்திய நாட்டியா மூர்தன்யா நிஷ்பததோ முமுக்ஷோஹோ. யாரு? பாதுகா சாஸ்திரத்துல தேசிகன் சாதிக்கிறார். முகுந்த பாதாவனி மத்திய நாட்டியா மூர்தன்யா நிஷ்பததோ முமுக்ஷோஹோ. எப்படி முமுக்ஷு எல்லாம் இந்த பிராணாயாமத்தின் மூலியமாக, இந்த அஷ்டாங்க யோகத்தின் மூலியமாக அவர்களுடைய சுஷும்ன நாடியை செய்வார்கள் அப்படிங்கிறது. இதுல பவத்யந்தே துவாம் பிரணதஸ்ய ஜந்தோஹோ ததோகோ கிரஜவலனம் தொத் பிரகாசைஹி யதோ நாட்யா மத்தியமா வினிர்யன் கதிம் விந்தேத்து கேசவ பாதரக்ஷே அப்படிங்கிறார் பாதுகா சாஸ்திரத். அதாவது ஹே பாதுகையே, உன்னை வணங்குபவனுக்கு அந்திம நிலையில் ஜீவன் ஹிருதயத்திலிருந்து புறப்பட்டு சுஷும்ன நாடியில் புகுந்து ஒளி காட்டுகிறது. எப்படி கம்பைன் பண்றார் பாருங்க. இந்த சுஷும்ன நாடியானது கீழிருந்து புறப்பட்டு நமக்கு ஒளி காட்டக்கூடியது. ஹே பாதுகையே, அது உன்னை ஒளி காட்டுகிறது அப்படின்னு தேசிகன் சாதிக்கிறத. அதே விஷயத்தை இங்க நாராயண பட்டத்திரி இந்த 9வது ஸ்லோகத்துல சாதிக்கிறார் நமக்கு.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.